மோடி தேர்தல் பிரச்சாரத்துல கடைசி கட்டத்தை அடைந்திருக்கிறார். அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு உண்மையிலே வருத்தப்படக்கூடிய வகையில் இன்றைக்கு மோசமாக பேசி கொண்டிருக்கிறார். தேர்தலினுடைய முடிவு எந்த அளவுக்கு அவருக்கு பயத்தை கொடுத்திருக்கிறது. அப்படி இருந்தா இன்றைக்கு தமிழர்களின் மீது ஒரு கொலைகார பட்டத்தை சுமத்தி இருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். அது கொலைகார பட்டம் என்பதை அவர் எப்படி பூசி மொழுகி சொல்லுகிறார் என்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மோடியினுடைய தியான நாடகம். அவர் தமிழர்கள் மீது பற்று கொண்டவர், தமிழ்நாட்டின் மீது பற்று கொண்டவர், உயிராக நினைக்கிறார் அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா? அவர் இப்ப தியானம் செய்து இங்க வந்து விவேகானந்தர் பாறையில் உட்கார போறாருங்கிறாங்க. கடந்த முறையே இது எப்படி பாஜகவுக்கு பெருசா கை கொடுக்கல, அதே போல அவங்க இன்னும் ஸ்கிரிப்டை மாத்தாம இருப்பது என்பது இந்த முறை தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. போதுமே அவங்க நடிப்பெல்லாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு இந்த முறை எந்த அளவுக்கு ஒரு ரெபியூட்டலை கொடுக்க போகிறது, ஒரிசாவிலும் தமிழர்களை தொட்டதன் காரணமாக மோடிக்கு எந்த அளவுக்கு பின்விளைவுகள் நிகழப்போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழர்கள் கொலைகாரர்களா, மோடி எப்ப அப்படி சொன்னார் அப்படின்னு பலரும் கூட நிச்சயமாக கேட்பார்கள். நேரடியாக தமிழர்களின் மீது கொலைப்பழியை மோடி சுமத்தியிருக்கிறாரா? பேர் சொல்லினா அப்படி பேர் சொல்ற தைரியம் அவருக்கு இருந்திருந்தால் அவர் டே ஒன்லேயே சொல்லியிருப்பார். ஒடிஷாவுக்கு மோடியும் சரி, அமித்ஷாவும் சரி, ஜே பி நட்டாவும் சரி, அசாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மாவும் சரி, யோகி ஆதித்யநாத் எல்லாம் பெரும் தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாங்க. திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, வி கே பாண்டியன் என்கிற பெயரையே குறிப்பிடாமல் பல விஷயங்களை பேசுறாங்க. ஒரு அதாவது ஒடிய நாட்டை, ஒடிய மண்ணை வேறு மொழி பேசுகிறவர் ஆளலாமா? ஒடிஷா பேசுகிற, ஒடியா பேசுகிற ஒருவர் ஒடியாவை தாய்மொழியாக கொண்டவர் தானே வர வேண்டும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க, நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய உச்சமாக மோடி கடைசி கட்ட பிரச்சாரத்தில் நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நிலையை ஏன் மோசமடைகிறது, அதற்கு பின்னால் ஒரு கான்ஸ்பிரசி சதி திட்டம் இருக்கிறதா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். யாரோ ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்து சதி திட்டம் தீட்டி முதலமைச்சருடைய உடல் நலத்தை கெடுத்து அவரை கொல்ல பார்க்கிறதா என்கிற கேள்விதான் அதுல மறைபொருளாக இருக்கிறது. அப்ப நவீன் பட்நாயக் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள், அவருக்கு கூட இருந்து அவருடைய எய்டாகவும் அவருடைய அடுத்த அரசியல் வாரிசாகவும் இருப்பது வி கே பாண்டியன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப யார் செய்ய முடியும்? எப்படி ஜெயலலிதாவினுடைய மரணத்திற்கு சசிகலாவின் மீது ஒரு சந்தேகத்தினுடைய நிழலை அன்றைக்கு ஒரு கான்ஸ்பிரசியாக பேசினார்களோ, அதே வேளையை நவீன் பட்நாயக்கினுடைய உடலுக்கு தொடர்ந்து ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிப்பது யார் என்று அவருடைய உடல்நலம் குறித்து இன்றைக்கு மோடி பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்கிறார். மோடி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா இப்படியெல்லாம் பேசுவார் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். இதுல அடுத்த ஒரு கட்டம் போயிட்டாரு.
இங்க நம்ம ஆறுமுகசாமின்னு ஒரு ஆணையம் அமைச்சோம். அதை யார் கேட்டான்னா ஓ பன்னீர்செல்வம் தான் கேட்டார். ஒரு ஆணையம் அமைங்க, அம்மாவினுடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது, அம்மாவினுடைய ஆன்மா என்னிடம் வந்து பேசியது அப்படின்னு சொல்லிலாம் ஒரு ஆணையம் அமைச்சாங்க. ஆறுமுகசாமி அத்தனை வருஷம் நடத்தினாரு, நடத்தி அவர் ரிப்போர்ட் கொடுத்துட்டு போனாரு. அதை வச்சு அதுக்கு அடுத்த கட்டமாக எதுவும் மூவ் ஆகலைங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இந்த ஆறுமுகசாமி ஆணையம் மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும், அதாவது அங்கே ஒடிஷாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அடுத்தது பத்தாம் தேதி, அடுத்த மாதம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஆட்சிக்கு நாங்கள் வந்தவுடன் என்ன செய்வோம்னு மோடி சொல்றாரு அப்படின்னா, உடனடியாக ஒரு குழுவை நாங்கள் அமைப்போம். எதற்கு? ஒடிஷாவினுடைய முதல்வர் நவீன் பட்நாயக்கினுடைய உடல்நலம் எப்படி கெட்டு போனது என்று அறிவதற்காக, அதை கண்டுபிடிப்பதற்காக உடனடியாக ஒரு குழுவை அமைத்து பாஜகவினுடைய முதல் ஒரு வாக்குறுதியாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒன்றும் இல்லை, இங்க தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது ஜெயலலிதாவினுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மத்தை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த பேட்டர்ன்ல இன்னைக்கு மோடி நவீன் பட்நாயக்கினுடைய உடல் நலம் எப்படி கெட்டு போனது என்பதை கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் குழு அமைத்து அந்த குழு விசாரித்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை அமைப்பு நடத்தி எல்லா உண்மைகளையும் வெளியில கொண்டு வருவோம்னு முதலமைச்சர் இருக்கும் போதே அவரின் மீது இப்படி போட்டிருக்காருங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷுவலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப ரொம்ப இன்னும் அதாவது மனதை உலுக்கக்கூடிய ஒரு விஷுவல். பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்க, வயது மூப்புங்கிறது எல்லாருக்குமானது தான். அப்படி இருக்கும் பொழுது நவீன் பட்நாயக் வந்து பேசுகிறார். அவருடைய கைங்கிறது முதுமையின் காரணமாக நடுங்குகிறது. அவருடைய கை வந்து இந்த போடியம் மேலே வைக்கும்போது கை நடுங்கிறதுனால வி கே பாண்டியன் அதை எடுத்து போடியம்குள்ள அவருடைய கையை அப்படி நகர்த்தி உள்ள வைக்கிறார். இந்த வீடியோவை அசாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா பகிர்ந்துட்டு, அவர் அசாம்ல இருந்து கிளம்பி பிரச்சாரத்துக்கு அங்கே போயிருக்காரு, போய் பேசுறாரு. அவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் அதை பகிர்ந்துட்டு, பாருங்க பாருங்க, முதலமைச்சர் கையை எங்க வைக்கணும் வைக்கக்கூடாது என்பதை கூட இவர்தான் முடிவு செய்கிறார், இப்படிப்பட்ட நிலைமையா வரணும் அப்படின்னு அவர் பகிர்கிறார். முதல்ல முதுமை அப்படிங்கிறது எல்லாருக்குமானது. உங்க கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் இப்போ எப்படி இருக்காங்கிறதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம், அது வேற ஒரு விவாதமாக போகும். ஆனால் அவருக்கு முதுமை என்கிற காரணத்தினால்தான் அவர் அரசியல் வாரிசாக கொண்டு வந்திருக்கிறார். மக்கள் ஏற்கிறார்களா இல்லையாங்கிறத ஒரிசா மக்கள் ரிசல்ட்ல போட்டுருவாங்க. அந்த விஷயத்தை பகிர்வது என்பது எந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சரை கொச்சைப்படுத்தக்கூடிய அல்லது ஒரு மூத்த தலைவரை, நீங்க யாரா வேணாலும் இருக்கட்டும், அரசியலில் ஒரு மூத்த தலைவர் இருபத்தி நாலு வருஷமாக தொடர்ந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார், அவர் அவமானப்படுத்துகிற செயல் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுதான் இவர்களுடைய லட்சணமாக இருக்கிறது. இப்போ பாஜக பலவிதமாக டிசைன் டிசைனாக உருட்டுவாங்க. அந்த டிசைன் டிசைனான உருட்டுக்கள் ஒரே பேட்டர்னை கொண்டு போய் இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தெலாம் உருட்டுவாங்க. அந்த உருட்டுக்கு ஒரு சின்ன ப்ரூஃபை மட்டும் பார்த்துடலாம். முதல்ல நம்முடைய மோடி அவர்கள் என்ன உருட்டியிருக்காருன்னு பார்ப்போம். இங்கே தந்தி தொலைக்காட்சியிலேருந்து பேட்டி எடுத்தாங்க இல்லைங்களா, அவர் ஹரிஹரனும் அதே போல் அசோக் வர்ஷினி அவங்க ரெண்டு பேரும் எடுத்த பேட்டியில் அந்த பேட்டியினுடைய ஒரு கிளிப்பிங்கை ஜி பகிர்ந்துட்டு என்ன போட்டிருக்காருங்கிறத பாருங்க ட்விட்டரில். Tamil Nadu will play play a vital role in our journey towards Viksit Bharat. Viksit பாரத்தில் தமிழ்நாடுக்கு மிக முக்கியமான ஒரு ரோல் இருக்கும் அப்படின்னு ஜி அவருடைய ட்விட்டரில் போட்டிருக்காரு. அப்போ தமிழ்நாடு விக்ஷித் பாரத்தில் பங்களிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதே ஜி இன்னைக்கு என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
India has begun to move on the path to become Viksit Bharat and for that Viksit Bengal is important. நல்லா கவனிங்க, இந்தியா விக்ஷித் பாரத்தை நோக்கி நகருது. அங்கே என்ன சொன்னார்? தமிழ்நாடு விக்ஷித் பாரத்துக்கு முக்கிய பங்களிப்புன்னாரா? இப்போ சொல்றாரு விக்ஷித் பாரத் வரணும்னா விக்ஷித் பெங்கால் வரணும். ஏன்னா இது பெங்காலில் பேசுறாரு. தந்தி டிவி தமிழ்நாட்டிலேருந்து பேட்டி எடுக்க வந்தாங்க, அதனால அங்கே விக்ஷித் தமிழ்நாடு விக்ஷித் பாரத் ரோலு. பெங்காலில் பேசும்போது விக்ஷித் பெங்கால் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அது பாசிபிள் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதே எண்ணத்தோடு இருக்கிற எம்பிக்கு வாக்களிக்கணும், உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்லாம் அவர் அங்கே பெங்காலில் பேசியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். ஆச்சா, அசாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா போய் ஒடிசாவில் ஓட்டு கேட்குறாரு. அவர் என்ன போட்டிருக்காருங்கிறத பார்ப்போம். டூர் டு ஒடிஷா அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு looking forward to being Odisha today to further strengthen our efforts to build Viksit Odisha. இப்போ ஒடிசாவையும் விக்ஷித் ஒடிஷா ஆக்கணும்னு பாஜக முடிவு ஆசைப்பட்டிருக்கான். நமக்கு என்ன புரியலன்னா, எத்தனை இதை தாங்க நீங்கள் இதே வீடியோ சமீபத்தில் வைரல் ஆச்சு. தெலுங்கானாவுக்கு போனப்போ நம்பர் ஒன் ஸ்டேட்டாக தெலுங்கானாவை மாற்றுவேன் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். மோடி பார்த்தா ஒடிஷாவுக்கு போய் நம்பர் ஒன் ஸ்டேட்டாக ஒடிஷாவை மாற்றுவேன் அப்படின்னாரு. அடுத்து ஹிமாச்சல் போனாங்க, இங்கே தமிழ்நாடு வந்தாங்க, தெலுங்கானா போனாங்க, இப்படி ஆந்திரா, இப்படி போகிற இடமெல்லாம் இதே நம்பர் ஒன்று உருட்டுனாங்க பாருங்க. எடுத்து அத்தனையும் எடுத்து இந்த டேட்டில் இங்கே பேசினா எத்தனை ஸ்டேட்டை தான் நம்பர் ஒன் ஆக்குவேன், அப்போ யார் தான் நம்பர் டூவில் இருப்பாங்கிற மாதிரி போட்டு வருத்தாங்க. இப்போ அங்கே அந்த பிட்டு எக்ஸ்போஸ் ஆன உடனே அப்படியே ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்து விக்ஷித் பாரத், விக்ஷித் பெங்கால், விக்ஷித் ஒடிஷா, விக்ஷித் தமிழ்நாடு இப்படி வந்துட்டாங்க. எத்தனை இதில் இன்னொன்று இவங்க சொல்கிறதெல்லாம் எதுனா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம், ஒரு தெலங்கானாவோ ஒரு ஒடிஷாவோ ஒரு தமிழ்நாடோ ஒரு பெங்காலோ வெஸ்ட் பெங்காலோ எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம். அப்போ நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் ஆளக்கூடிய மாநிலமெல்லாம் ஏற்கனவே நம்பர் ஒன் ஆயிடுச்சா, அப்படி ஆன ஒரு மாநிலத்தை காட்டுங்கன்னு நம்ம பாஜக கேட்குறோம். நீங்கள் முழுமையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய டபுள் இன்ஜின் சர்க்கார் புகழ்பெற்ற யோகி ஆதித்யநாத் ஜி அவரையும் ஆல் இண்டியா முழுக்க நீங்கள் கூப்பிட்டுட்டு போகல. ஏன்னா உங்களுக்கு யூபியிலே இருக்கிற சீட்டு வருமானு தெரியலங்கிற பயத்தில் யோகியை உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் உள்ளேயே வேலை செய்யுங்க, வெளியே வந்துடாதீங்க, இங்கே இருக்கிறத இழுத்து பிடிச்சி எப்படியாவது ஜெயிச்சிருங்கன்னு உள்ளே வச்சுருக்கிறீங்க. அப்போ அதே போல் இந்த பக்கம் வந்தால் குஜராத், விக்ஷித் குஜராத்னு ஏன் நீங்கள் பேசல? அப்போ ஏற்கனவே அடைஞ்சிருச்சா? இந்தியாவில் எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னா குஜராத் தான் இருக்கிறதா? உங்களுடைய ஜிஆர்லேருந்து அத்தனை ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டைசஸ்லேருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் ஆட்சி செய்த செய்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் நார்த் ஈஸ்டெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்டேட்டில் கண்டஸ்டே பண்ணல, இன்னொரு ஸ்டேட்டில் பாதி தான் ஆட்சியில் இருக்கிற ஸ்டேட்டில் மணிப்பூரில் ஆட்சியில் இருக்கிறீங்க, டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டு, அதில் ஒரு ச ஒரு ஜோன்லேயே நம்ம ஊரில் வடமண்டலம் தென்மண்டலம் மேற்கு மண்டலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஜோன்லேயே பிஜேபி நிற்க மாட்டேன்னுருச்சு. ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் எங்கேயாவது சொல்லுவாங்களா பிஜேபி கட்சிக்காரன் உள்ளே வந்து கட்சி ஆஃபீஸே அடிக்கிறான், நீ எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன், நான் எங்கள் இவ்வளோ நாள் உங்கள் கட்சியில் சேர்ந்து பயணப்பட்டு என்ன பிரயோஜனம்னு சொந்த கட்சிக்காரனே கட்சியினுடைய அலுவலகத்தை அடித்து நொறுக்கக்கூடிய வேலை மணிப்பூரில் நடக்குது. உள்ளே போக முடிஞ்சுது அவங்கள அலங்குற கேள்விலாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் விக்ஷித் ஆக்கிட்டீங்களா, நேராக இங்கே வந்துட்டீங்க அப்படிங்கிறத தான் நம்ம அவங்கக்கிட்ட கேள்வியாக வைக்க வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவங்க கிட்ட வேற கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறது. இதில் மட்டும்தான் கண்டென்ட் இல்லையானா இன்னொரு விஷயமும் கண்டென்ட் இல்லாமல் போய் தான் ஜி ஒரே ஸ்டண்ட்டை ரெண்டு முறை அடிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி என்னங்க ஸ்டண்ட்டு? இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கடைசி நாள் எப்படியாவது நம்ம நியூஸில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டண்ட்டு. அதான் அதுதான் நோக்கம். அதுக்கு என்ன ஸ்டண்ட்டு பண்ணணும்? இதுக்கு முன்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், அது வந்து கடைசி கட்ட தேர்தல் இதே போல் நடந்தது. கடைசி கட்டத்தில் மோடி என்ன பண்ணார்னா, ஒரு குகைக்குள்ளே போய் கேதார்நாத்தில், I think Uttarakhand நினைக்கிறேன், அங்கே போய் ஒரு குகைக்குள்ளே அவர் அப்படி தியானம் செய்கிறார்னு உலகத்திலே ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு தியானம் பண்ண ஒன்று ஒரே குரூப்பு நம்ம குரூப்பு தான் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஜி உட்காந்து அப்படி தியானம் அப்படின்னுட்டு அந்த ஒரு ஃபோட்டோ கண்ணை மூடிட்டு அவர் இந்த காவி கலரில் அது இந்த பௌத்த மத துறவிகள் மாதிரிலாம் போதி தர்மரை சுற்றிட்டு இருக்க மாதிரிலாம் ஏதோ ஒரு இதை சுற்றிக்கிட்டு போஸ்ட் கொடுத்தாப்புல. இப்போ இந்த தியானம் தான் அவங்ககிட்ட அதே ஸ்கிரிப்டாக இருக்குது. ஜி அப்போ தியானம் தான் நம்மகிட்ட இருக்குது, அது ஒன்று தான் பண்ண முடியும், மீதி நீங்கள் வேறு எதுவும் பண்ண முடியாது. எனவே என்ன பண்ணலாம், இந்த முறை லொக்கேஷனை மாற்றிடுவோம். எங்கேயா லொக்கேஷன்? பீச்சு. பீச்சா? எந்த ஒரு பீச்சு அப்படின்ன உடனே நம்ம கன்னியாகுமரி போகிறோம், அங்கே விவேகானந்தர் பாறை இருக்குது, அங்கே போயிட்டு மண்டபத்தில் நீங்கள் உட்காந்து மூணு நாள் தியானம் அப்படின்னுட்டு ஸ்கிரிப்டை கொடுத்துருக்காங்க. சரி, கடலுக்கடியிலலாம் போய் கிருஷ்ணரை தேடி விட்டோம், மயில் ரெக்கையெல்லாம் வச்சு கடலுக்குள்ளே ஆட்டி அங்கே மேட்டு போட்டெல்லாம் நம்ம ஆக்ட் பண்ணிட்டோம். பட் கடலுக்கு உள்ளே போகும்போது கடலுக்கு மேலே பண்ணுறதுல என்ன பிரச்சனை? சரி அப்போ போகலான்னு ஜி கால் ஷீட்டை புக் பண்ணிட்டாரு. வராங்க. கரெக்டாக தேர்தலினுடைய பிரச்சாரம் முடிவடைகிற அன்றைக்கி நைட்டு வந்துட்டு மூணு நாள் தங்கி தியானம் பண்ணி ஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கடவுளோட பரமாத்மாவோட உரையாடுவதற்கு இங்கே வராரு. இது ஏன் பெரிய லெவலுக்கு பாஜகவுக்கு ஹெல்ப் பண்ணாதுன்னு நம்ம சொல்கிறோன்னா, போன முறை அவர் பண்ணது என்ன உதவுச்சு அப்படிங்கிற கேள்வியை நம்ம வைக்கணும். போன முறை இதே மாதிரி எலெக்ஷன் நடந்தபோது கடைசி கட்டத்தில் நடந்தது ஐம்பத்தொம்போது சீட்டுகளுக்கான தேர்தல் நடந்தது. அதே ஐம்பத்தொம்போது சீட்டுகளுக்கு தான் இப்போவும் நடக்குது. இப்போ ஐம்பத்தொம்போது சீட்டில் பாஜக போன முறை தியானம் பண்ணி எவ்வளோ ஜெயிச்சதுன்னு பார்த்தா பாஜக மட்டும் தனியாக ஜெயித்தது என்பது வெறும் இருபத்தி நாலு சீட்டு ஐம்பத்தொம்போதுக்கு அப்படின்னா பாதிக்கும் குறைவாகத்தான் இருக்கிறது. கூட்டணியாக என்டிஏவெல்லாம் சேர்த்து முப்பது ஜெயிச்சாங்க. நம்ம அந்த கூட்டணி கட்சிகளை ஓரம் வைப்போம். பிஜேபி மட்டுமே போன முறை ஜெயித்தது முந்நூற்றி மூணு. இந்த முந்நூற்றி மூணுல இந்த இருபத்தி நாலு கழிச்சிங்கன்னா அவங்க அதற்கு முந்தைய கட்டத்திலேயே மெஜாரிட்டி அடைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஏற்கனவே மெஜாரிட்டி வந்த பிறகு இதில் வர்ற வரைக்கும் லாபம்னு அவங்க பண்ணாலும் கூட ஃபுல்லாலாம் ஜெயிக்கல. அவர் தியானம் பண்ணுறாருங்கிறத பார்த்துட்டு அடுத்த நாள் ஓட்டு கொண்டு போய் எல்லாரும் குத்தி இருந்தாங்கன்னா வளைச்சு வளைச்சு தாமரைக்கு விழுந்து ஐம்பத்தொம்போதுல ஒரு நாற்பது சீட்டு ஒரு ஐம்பது சீட்டு அப்படியெல்லாம் ஏதோ மோடி பாஜக கடந்த முறை ஜெயிக்கலைங்கிறத பார்க்குறோம். எங்கெங்கெல்லாம் நடந்துச்சுன்னு பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில் பதிமூணு சீட்டு, அதில் வந்து பத்து சீட்டு பாஜக ஸ்வீப் பண்ணாங்க.
மீதி மூணு சீட்டு வந்து ஒரு பிஎஸ்பி, ஒரு எஸ்பி, ஒரு சோனேலால், அப்னாதல் சோனேலால் ஜெயிச்சாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பதிமூணு சீட்டு, அதில் காங்கிரஸ் எட்டு, ஆம் ஆத்மி ஒன்று, பாஜக ரெண்டு, சிரோன்மணி அகாலிதள் அவங்களுடைய கூட்டணி கட்சி ரெண்டு. ஸோ என்டிஏக்கு அங்கே ஒரு நாலு வந்தது. இதில் மோடியினுடைய கடந்த முறை தியானம் கை கொடுக்காமல் போன ஒரே ஸ்டேட்டு பக்காவாக பார்த்தா மேற்கு வங்கம். ஏனென்றால் மோடி தியானம் செய்த அடுத்த நாள் நடந்த தேர்தலில் ஒம்பது சீட்டுகளுக்கும் ஒம்போதையும் ஜெயித்தது மம்தாவினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல நாக் அவுட் பண்ணியிருக்குது பெங்காலில் மோடியினுடைய இந்த தியானம் எடுபடவே இல்லை போன முறை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஹிமாச்சலில் நாலு சீட்டு நாலுத்தையும் பிஜேபி ஸ்வீப் பண்ணாங்க. பீகாரில் எட்டு, அந்த எட்டையும் நிதிஷ்குமாருக்கு ஒரு மூணு, இவர் ஒரு அஞ்சுமாக பிஜேபி ஸ்வீப் பண்ணுச்சு. ஜார்க்கண்டில் மூணு, பிஜேபி ரெண்டு ஜெயித்தது. ஹேமந்த் சோரனுடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஒரு சீட்டு, சண்டிகர் ஒன்றே ஒன்று, அதை பிஜேபி ஜெயிச்சது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதில் ஓவராலாக பார்த்தா இருபத்தி நாலு சீட்டு தான் உங்களுக்கு. அறு அறுபது சீட்டுன்னு ரஃபா வச்சா கூட நீங்கள் பாதி கூட உங்களால் ஜெயிக்க முடியல. நீங்கள் நின்ன இடத்துல உங்களால் பாதிக்கு பாதி கூட ஜெயிக்க முடியலங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கூட்டணியோட சேர்த்து முப்பது நாளும் அதுவே ஃபிஃப்டி பர்சன்ட் தான். அப்போ பெருவாரியான வெற்றி அவர் தியானம் பண்ண நாளைக்கு கிடைச்சதானா பெரிய ஸ்வீப்போ பெரிய வேவோ இல்லை என்பதைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். போன முறையே கை கொடுக்காத ஒரு விஷயத்தை அவர் இந்த முறை செய்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்து செய்கிறார் அப்படின்னும் போது இது எந்த அளவுக்கு பொலிட்டிக்கலாக அவர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் தான் பார்க்கணும். இப்போ கடைசியாக அவர் கொலைப்பழி வரைக்கும் தமிழர்களின் மீது சுமத்தக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டாரா? ஏன்னா நாங்கள் ஒரு தலைவருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல அவர் மறைவுக்கு பிறகு சில கான்ஸ்பிரசிஸ் கடந்த காலத்தில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். உயிரோடு இருக்கிறார், அவர் வருகிறார், பிரச்சாரம் செய்கிறார், அவர் தான் முதலமைச்சர், திரும்ப அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னும் போது அவருடைய உடல் நலத்துக்கு பின்னாடி பெரிய சதி இருக்கிறது அப்படின்னு எதிர்கட்சியில் இருக்கிறவங்க சொல்றது அப்படிங்கிறதே பிரதமர் பொசிஷன்ல இருந்துட்டு நீங்க ஏன் சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. இதற்கு நடுவுல முதலமைச்சருடைய செக்ரட்டரிஸ்ல ஒருவராக இருந்த, தனிச் செயலாளர் ஒருவராக இருந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை ஒடிஷால சஸ்பெண்ட் செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம். எதுக்குன்னா அவர் வந்து எலெக்ஷன் நடக்கக்கூடிய அந்த விவகாரத்தில் தலையிட்டார் என்று சொல்லி அவரை சஸ்பெண்டே பண்ணியிருக்கிறாங்க ஒரிஷால. அப்போ தேர்தல் ஆணையம் இந்த லெவலுக்கு அவங்ககிட்ட கட்டுப்பாடு இருக்கிறதுனால பல விஷயங்களை செய்து, நம்ம ஒரே ஒரு கேள்வி தான், மோடி இந்த தியானத்துக்கு வருவதற்காக மோடியின் மீது வழக்கு பதிவு செய்யுமா தேர்தல் ஆணையம் என்கிற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் ஆணையம் ஒரு மே விஷயத்தை செஞ்சது. என்ன அப்படின்னா, தேஜஸ்வி சூர்யா அப்படின்னு அண்ணாமலையோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பெங்களூர்ல எம்பியா இருக்காப்புல, அவர் திரும்ப எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கிறாரு. இந்த எமர்ஜென்சி டோரை திறந்து கேஸ் ஆகி அப்புறம் மன்னிப்பெல்லாம் கேட்டு வந்தாங்க இல்லையா, அவர் தான். இந்த தேஜஸ்வி சூர்யா எலெக்ஷன் அன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. வீடியோனா அவர் அவர்கிட்ட இருந்து வாங்கி ஏன் எல்லாம் வேறு அதை பெரிய உலகமாக நியூஸ்ன்ற மாதிரி போட்டாங்க. காலையில் ஒரு வீட்டில் ஒரு குளிச்சுட்டு ஒரு அங்கவஸ்திரத்தை மேலே போட்டுக்கிட்டு சாமிக்கு பூஜை பண்ணுறார், மணி அடிச்சுட்டு தீபாரதனை காட்டி இந்த வீடியோவை அவர் ஷேர் பண்ணுறார். உடனே அவர் பாருங்கள் காலையில் பயபக்தியோட காலையில் ஓட்டுக்கு எல்லாம் ஓட்டு போட போகிறாங்க.
இவர் இவர் சாமியெல்லாம் கும்பிடுறாராம், பக்தி உடைய ஹிந்துவான், ஓட்டு போடுங்கன்னு அவர் மறைமுகமாக கேட்டார். இதற்கு தேஜஸ்வி சூர்யாவின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஜாதி மத அடையாளங்களை பயன்படுத்தி எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு வாக்கு சேகரித்ததற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் காவி துணியை போட்டுக்கிட்டு விவேகானந்தர் பாறைக்கு வந்து தியானம் என்கிற பெயரில் மோடி அடிக்கிற ஸ்டண்டிற்கு வழக்கு பாயுமா என்கிற கேள்வியை நாம் முன்வைக்கிறோம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வழக்கை நீங்கள் பாய்ச்சிருக்கணும், அன்னைக்கே தேர்தல் ஆணையம் தோற்று போனது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சுனில் அரோரா தலைமையிலான அந்த மூன்று பேர் குழுன்னு நினைக்கிறேன். அதில் அசோக் லவாசா மட்டும் எதிர்த்தார். பட் அவருக்கே அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தாருக்கு இடி ரைடு விட்டவர்கள், இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டவர்கள் தானே இந்த பாஜக அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஒருவராக அன்னைக்கு எதிர்த்தார். கூட இருந்த ரெண்டு பேர் இல்லை இல்லை மோடி பண்ணுறது சரின்னு சொன்னதுனால ரெண்டு பேர் சொல்றது தான் மெஜாரிட்டி அப்படின்னுட்டு இது ஓவர் ரூல் பண்ணப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படியாக மோடி எந்த எல்லைக்கும் போய்விட்டார். யார் மீது வேணுமானாலும் கொலைப்பழியை சுமத்தக்கூடிய இடத்திற்கு உங்களுக்கு அங்கே ஆட்சியை பிடிக்கணும், அவ்வளோதானேங்க. அட்லீஸ்ட் இங்கே வரும்போதாவது தமிழை நான் உயிராக மதிக்கிறேன், அடுத்த ஒரு பிறப்பு இருந்தால் நான் தமிழ் பேசக்கூடிய வாய்ப்பு பெற வேண்டும். ஏன்னா இவர் அதே போலையான இதை ஊர் முழுக்க பேசி, இன்னொரு விஷயம், நம்ம அவர் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுகிறாருன்னு சொன்னோம். அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நான் ஒரு மகாராஷ்டிர மராட்டிய தாய்க்கு மகனாக பிறக்க வேண்டும்னு மகாராஷ்டிராவில் பேச வேண்டியது. அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நான் ஒரு தெலுங்கு பேசக்கூடிய தாய்க்கு மகனாக பிறக்க வேண்டும்னு ஹைதராபாத்தில் பேச வேண்டியது. அப்படியே எங்கேருந்து கிளம்பி பெங்கால் போனால் மம்தா கொஞ்சம் ஏருக்கு மேலே பேசிடுவாங்க. அங்கே என்ன சொல்லிட்டாரு, நான் ஒன்று அடுத்த பிறவியில் இங்கு மக மகனாக ஒரு வங்காள தாய்க்கு பிறக்க வேண்டும், அல்லது ஏற்கனவே போன ஜென்மத்தில் நான் ஒரு வங்காள தாய்க்குத்தான் மகனாக பிறந்திருப்பேன், என் மீது அவ்வளவு பாசம் காட்டுகிறீர்கள். பூர்வ ஜென்ம கதை, பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவருக்கு பூர்வ ஜென்மம் இருந்ததாங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம இன்னொரு சைடு வைக்கிறோம். அங்கேருந்து நேராக கிளம்பி போனார்னா அசாம் போனார்னா அசாமி தாய்க்கும்பாரு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப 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 இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இருக்குது, மீடியா வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஆல்டர்னேட் மீடியா வந்திருக்கிறது என்பதைத்தான் பார்க்கிறோம். மோடியினுடைய இந்த தியானம் அது சார்ந்த விஷயங்கள் எந்த வகையிலும் அவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்கிற பலனை கொடுக்க போவதில்லை அப்படிங்கிறது தான் திண்ணமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஒரு நூற்றாண்டு ஒரு ஆயிரம் ஆண்டு போராட்டம், ஒரு ஆயிரம் ஆண்டு கனவு என்று சொல்லி கட்டிய ராமர் கோவிலையே மோடி இன்றைக்கு பேசி ஓட்டு கேட்க முடியாத இடத்தில் இருக்கிறார். அவர்கள் எந்த காரணத்திற்காக கட்சி ஆரம்பத்திலிருந்து ரத யாத்திரை நடத்தி முழுக்க கலவரங்களை உண்டு செய்து ரத்தத்தை ஓட வைத்து இந்த அதிகாரத்திற்கு வந்தார்களே, அந்த ராமர் கோயிலே கை கொடுக்காத போது இந்த மூன்று நாள் தியானம் என்கிற கேமராமேன் லைட்டு செட்டப்பு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போய் செய்யக்கூடிய தியானமாக கை கொடுக்க போகிறது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கூடுதலாக தமிழ்நாடு உள்ள வராதீங்க, நீங்கள் தமிழர்களை பலவிதமாக அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள் என்றார்கள். கூடுதலாக அவர் கொலை பழியும் சுமத்துவிட்டு தான் இங்கு தியானம் இருக்க வருகிறார். தமிழர்கள் மீதான உங்களுடைய பற்று என்பது வெறும் உதட்டளவிலான வார்த்தைகளாகத்தான் இருக்கிறது. அது போகிற இடமெல்லாம் சொல்கிற ஒரு சம்பிரதாயம்தான் என்பதை இன்றைக்கு என்றைக்கோ உணர்ந்த தமிழ் சமூகம் மீண்டும் ஒரு முறை இதை உறுதி செய்து கொண்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம். மோடி வருகிறார், அமித்ஷா அதுக்கு முன்னாடி வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் திருமயம் போய் அங்கே சாமி கும்பிட்டுட்டு போறாரு. இதெல்லாம் இங்கே சாமி கும்பிட்றது அவங்களுக்கு அங்கே எப்படி வாக்கு வாக்கா விழும்? அந்த யோசனையெல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா? ஏன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வடக்கில் இருந்து ஆட்கள் வராங்களாங்கிற கேள்வி இருக்குது உங்களுக்கு. ராமேஸ்வரத்துக்கு கூட டு அன் எக்ஸ்டென்ட் இவங்க ட்ரெயின் எல்லாம் விடுறாங்க, வந்துட்டு போவாங்கன்னு கூட பார்க்கலாம். ஆனால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கோ இல்லை திருமயத்துக்கோ அந்த அளவுக்கு வடக்கில் இருக்க பக்தர்கள் வராங்களான்னு தெரியல. உங்களுக்கு அது ஃபேமஸான கோயில்னு சொல்கிறதுக்கு இல்லைன்னும் போது ஏதோ ஒரு வகையில் யாரோ தவறான யோசனையை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பா அவர்களுக்கு தவறான யோசனை கொடுப்பது நாட்டுக்கு நல்லது என்றால் அதை நாம் அமைதியாக உள்ளபடியே வரவேற்கலாம். அடுத்தடுத்த நிலைகளில் இது எப்படி போகிறது, ஜூன் நாலாம் தேதி பெட்டியை திறக்கும் போது என்னவாலாம் மாறப்போகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.